ஏ நவுண்டு போங்க, நவுண்டு போங்க, பிரியாணி அண்டா வருது, பிரியாணி அண்டா வருது.
ஏக்கா, உங்க பிள்ளைகள் உனக்கு காலேஜுக்கு பள்ளிக்கூடத்துக்கும் போகலையா?
பிரியாணி திங்கிறதுக்குன்னு லீவ் எடுத்து உட்கார்ந்துருக்காளவோ. இந்த பெரிய மனுஷனே உட்காந்துருக்காரு பாரு.
சுட சுட சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். சாயந்தரம் வந்து தான் ஆறி போன பிரியாணியாக இருக்கும். அதான் மத்தியானத்துக்கு மேலே லீவு போட்டேன்.
சின்ன பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்லாம இவரும் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு பிரியாணிக்காக. சரி நவுளுங்க.
எப்ப பால் பாண்டி பத்திரம்னு தூக்கிட்டு வர்றதுக்கு 20 ரூபா பேசியிருக்குப்பா. அதுக்கு மேலே 5 ரூபா கட்டுறாத.
வெறும் பிசினாரி ஆளுவோம்.
எப்ப கிச்சன்ல வச்சிருங்க.
பால் பாண்டிய பாரேன், பயங்கரமா இருப்பான்.
வான் ஜோடி பால் பாண்டி.
செவுட்டை உடச்சிருவேன். இந்த வழக்கு தலை என்ன போய் சொல்லிட்டு இருக்கியப்ப?
நம்மள தான் ஏதோ பேச ஆளுவோம்.
சரி, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு போன் போட்டு வர சொல்லுவோம்.
ஏக்கா, சேரு கீரு டேபிள் எல்லாம் போட்டு ரெடியாக வைப்போம்.
ஆ சரி டி.
அட, யார் இந்த பொண்ணு? ரொம்ப அழகா இருக்கு.
கிண்டல் பண்ணாதீங்க சீவா.
நாளுக்கு நாள் முனிஸ் அழகு கூட்டிகிட்டே போகுது. கல்யாணம் ஆன உடனே முகத்துல அப்படி ஒரு அழகு. என்ன மாயம்?
ஒரு மாயமும் இல்ல. நீங்க டெய்லி பூ குடிக்கீங்கல்ல, அதான் அப்படி தெரியுது.
புடவை ரொம்ப அழகா இருக்கு.
இது எல்லாமே எங்க அம்மா வாங்கி வச்சது.
நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் போய் உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு புடவைலாம் வாங்கிட்டு வருவோம், சரியா?
இல்ல, அதெல்லாம் வேண்டாம். என்கிட்ட ஏற்கனவே நிறைய இருக்கு.
எங்க அப்பாவே வாங்கி கொடுத்துட்டாரு, நான் வாங்கி கொடுக்க வேண்டாமா? நாளைக்கு போறோம், சரியா? சரி, விருந்துக்கு போவோமா? அவங்க ஃபோன் அடிச்சாங்க பங்கச்சக்கா.
அம்மா இருப்பாவளா?
என்ன கேள்வி இது? உங்க அம்மா உன் மேல கோவமா இருக்காங்க, அப்புறம் எப்படி விருந்துக்கு வருவாங்க? வரமாட்டாங்க. கொஞ்ச நாள்ல சரியாயிரும், நீ எதுவும் கவலைப்படாதேன்னு.
ஆ சரி.
சரி வா போவோம்.
ஆ சரி.
என்ன மருமோளே, எங்கே கிளம்பியாச்சு?
பங்கச்சக்கா வீட்டு விருந்துக்குப்பா.
முதல் விருந்து பங்கச்சி வீட்டு விருந்தா? நல்ல ராசியான வீடு அவ வீடு, நல்ல குணசாலி. போயிட்டாங்க போயிட்டாங்க. ஏழை பத்திரமா கூட்டு போ. பைக்கில் கூட்டு போறியா கார்லையா?
பைக்கும் காரும் தேவையில்லை, இந்த ரெண்டு தெரு தானே இருக்கு, நடந்தே போறோம்.
ஏல மருமோளை வெயில நடக்க வைப்பியோல, கார் எடுத்து கூட்டு போல முட்டா பயல.
எப்பா, கல்யாணம் ஆனது நிறைய பேருக்கு தெரியல. இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி நாங்கள் ஊரறிய நடந்து போனாதான் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு நாலு பேராவது பார்க்கட்டுமே, தெருவுலயே நடந்து போகிறோம்.
போடு போடு, என் மாமன் என்னை விட அறிவாளி. சீக்கிரம் வெளியே போங்க, அங்கே ஒருத்தி உட்கார்ந்துக்கிட்டு இருக்கா, அப்படியே வயிறு எரிஞ்சிச்சு ஆகட்டும். போங்க போங்க.
இப்போ அம்மா வெளியே உட்காந்துருக்கா. எம்மா கரிச்சு கொட்டுவாள. பின்வாசல் வழியே போயிருட்டா?
சீ, பெண் வாசல் வழியா நீ என்ன களவாண்டுட்டால போற? நல்ல நெஞ்ச நிமித்திட்டு நேராக போல, என்ன செய்தான்னு பார்ப்போம்.
ஒன்றும் செய்யாது, கத்திட்டே கிடக்கும்.
இனி ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது. போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாம்மா.
ஆ சரிப்பா.
ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்கு.
சரிப்பா போயிட்டாரு. எம்மாடி மதர் மம்மி இங்கெல்லாம் கிடக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த கொடுமையெல்லாம் நான் பார்க்கணுமா?
என்னாச்சு மதர் மம்மி, என்னாச்சு என்னாச்சு?
எங்கெல்லாம் ஜோடி போட்டு கிளம்பிட்டீங்க? எங்கேயும் போகக்கூடாது.
நல்ல கதையா இருக்க. நாங்க பங்கஜாக்கா வீட்டுக்கு விருந்துக்கு போறோம். தூர நவுண்டு இரு. நந்தி மாரி உட்காந்துருக்க.
இப்போ என்னை தாண்டி நீ போனா என் பணத்தை தான் பார்க்கணும்.
2 வருஷமா இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்க. நவுண்டு போ.
எப்படி இழிச்சிட்டு நிக்கா பாரு. என் மவனை மயக்கிட்டால நீ விளங்கவே மாட்ட, நாசமா போவ.
எம்மா அங்க பாரு, என் பொண்டாட்டி ஏதாட்டு பேசுற வேலை வச்சுக்கிடாத, இளநியை வச்சு மண்டையை பிளந்துருவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, பெத்த தாய மண்டைய பிளந்துருவாங்கானே. இவன்லாம் ஒரு மனுஷனா? தூ.
எப்ப பார்த்தாலும் காராடிக்கிட்டே இருக்காத, நவுண்டு போ. உன் மவ மட்டும் லவ் பண்ணா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்செல்லாம் இழிச்சுக்கிட்டு நானா கசக்குதோ? நவுண்டு பேரு. அப்படி பார்க்கறவ நீ அவளுக்கும் ஒரே ஜாதியில தானே நீ கல்யாணம் முடிச்சு விட்டுருக்கணும்.
தெரிசாவை பத்தி நீ பேசாத. ஆமா சொல்லிவிட்டேன். எனக்கு இது பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
அவளுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? நவுண்டு போ, வழியை விடு. நடையர்னு வெளியே போற உட்காந்து கருவிக்கிட்டு இருக்காத, கறி முஞ்சி.
பெத்து வளர்த்து பால் ஊட்டி சீரூட்டி வளர்த்த தாய கறி மூஞ்சி இளநியை கொண்டு மண்டைய பிளந்துருவேன், ரெட்டை பல்லு, குரங்கு, பன்னி, பிச்சைக்காரி, என்னென்னலாம் சொல்லுத.
ஏ அம்மா என்ன பொய் சொல்லுது? நான் எங்க அப்படிலாம் சொன்னேன்? மண்டே பழந்துருவேன்னு சொன்னேன், கறி மூஞ்சின்னேன். நான் எங்க ரெட்டப்பள்ளி குரங்கு பண்ணிலாம் சொன்னேன்?
நீ சொல்லுவ, அடுத்து அவ சொல்லி கொடுப்பா, எல்லாம் சொல்லுவ. அடுத்து என் காலை உடைப்ப, கையை உடைப்ப, கண்ணை நோண்டி பிச்சை எடுக்க விடுவ.
நல்ல ஐடியாவா இருக்கு, யோசிச்சு பண்ற, வழியை விடு. முனிஸ் வா.
எப்படி இழிச்சிட்டு நிக்கா பாரு. அம்மா அம்மா, இவெல்லாம் பொல்லாதவம்மா. ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்து வாழ்றீங்க நான் பாத்துருவேன்.
பார்க்க தானே போற, எல்லாத்தையுமே நீ பார்க்க தான் போற. நவுண்டு போ.
அம்மா காரி பேங்க் மேனேஜரை மயக்குனா, மவகாரி என் மவனை மயக்கிட்டா. சீ, இதெல்லாம் ஒரு குடும்பம்.
நல்லா சிரிச்சிட்டு இருந்தாலும் அதுக்குள்ள மூஞ்ச மாத்தி விட்டுருச்சு சனிய. இது ஏதாவது பண்ணிட்டு தான் வரணும். முனிஸ் முன்னாடி போ, வாரேன்.
இல்ல, நீங்க என் கூடயே வாங்க.
இந்த ஷூவை மாத்திட்டு வரேன், இரு. நீ போயிட்டு வாரேன். முன்னாடி கேட்டு வரைக்கும் போ, வாரேன்.
ஆ சரி.
பெருசா பொண்டாட்டிய தாங்கி பிடிக்கானா.
ஏம்மா நீலாம் பொம்பளை தானா இல்லை பியாயாம்மா? சி, பேய் கூட இவ்வளோ இறக்கம் இல்லாமல் இருக்காது. ஒரு பிள்ளை அப்பா இல்லாமல் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு நல்ல இடத்துக்கு வந்து மனசுக்கு பிடிச்ச ஒரு பையனை கல்யாணம் பண்ணியிருக்கு. அது உனக்கு பொறுக்கலை. வார்த்தையால் என்ன குத்து குத்துற? நாக்கா இல்லைன்னா அது விஷ பாம்பா? என்ன சொன்ன? அம்மா பேங்க் மேனேஜரை மயக்கினா மாவா என் மகனை மயக்கிட்டாளா? சி, நீலாம் ஒரு பொம்பளையா? நான் தானே அந்த பிள்ளை பின்னாடி சுற்றி சுற்றி போனேன். அந்த பிள்ளை என்ன யார்கிட்ட கூட பார்க்கல தெரியுமா? நான் விரட்டி விரட்டி லவ் பண்ணேன் அந்த பிள்ளைய. என்ன பொம்பளை நீ இப்படி பேசுற? உன் மவளுக்கு ஒரு நியாயம், மவனுக்கு ஒரு நியாயம்னு. உன் மவள் லவ் பண்ணேன்னு தெரிஞ்சோடனே ஊருக்குள்ள தெரிஞ்ச கேவலம்ட்டு காதுங்காதும் வச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சு விட்ட. மவனே திமிரில் ஆடுதியோ? ஒழுங்கா இருந்துக்கம்மா. உன் பேச்சு எனக்கு சுத்தமா பிடிக்கல.
அப்படிதான் பேசுவேன்.
ஆ பேசு பேசு.
இவன் பெரிய இவன், நான் இவன் பேச்ச கேட்கணுமா?
எப்படி பொண்ணு மாதிரி சோடிச்சு நிக்கா. இந்த நகை பூரா அந்த மொட்டை மேனேஜருக்குள்ளது. அவன் ஒரு முட்டா பையன். ஒரு உலகத்துல வேற பொம்பளையே இல்லைன்னா வெயிலிச்சக்காவை போய் கல்யாணம் பண்ணிட்டான் பாரு. அவன் டேஸ்டே தூ, அவன் டேஸ்ட் மட்டமான டேஸ்ட்பா. எம்மா என் மண்டை எதுக்குல பானையத்துக்கு மண்டையில் அடிச்ச?
மதர் மம்மி, நான் அதை அடிக்கல, அது தன்னால பறந்து வந்துச்சு.
சீ, இவன்லாம் ஒரு பிள்ளையா பெத்த தாய பானையை கொண்டு அடிக்கான் செத்த பையன்.
இதெல்லாம் உனக்கு பத்தாது மதர் மம்மி.
வீட்டுக்கு வா, சுவாத்துல பியாதி மாதிரி கடந்து விடுதம்ல, கக்குசுலேயே போய் கடந்துரு. ஆமா,
நாளையில இருந்து என் பொண்டாட்டி சமைப்பா. உன் சோறும் வேண்டாம், குழம்பு வேண்டாம்.
உன் பொண்டாட்டி தானே, என்னத்தை சமைக்க நானும் பார்க்க. ஏற்கனவே மூஞ்சி ஈனு தூங்கின மாதிரி தான் இருக்கு, சோறும் தூங்கி தான் போகும்பா. ஏம்மா மண்டை சுத்துதே, மண்டை வலிக்கி மண்டை வலிக்கி.
இலெல்லாம் போட்டாச்சு. அவங்க வந்தது சுட சுட பரிமாறிட வேண்டியதான்.
அவங்க வர்றது கொஞ்சம் நேரம் ஆகும் போல தெரியுது. நம்ம எல்லாரும் சாப்பிட்ருவோமா?
சீ, விருந்து வைக்கிற ஆட்களை விட்டுட்டு நம்ம தின்னா ரொம்ப ஆக்கமா இருக்கும். சும்மா கடை.
இல்லைக்கா, அவங்க வர்றதுக்கு முன்ன பின்ன நேரம் ஆயிட்டுன்னு வச்சுக்கிடுங்களேன். அதுக்கு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சீ, ஆள்கள் சாப்பிட்டு போய் அவ சாயந்தரம் ஆனாலும் பரவாயில்ல, அவங்க சாப்பிட்ட அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். ஏன் இன்னும் ஆளை காணோம்? அப்பதே போன் போட்டேன்னு இந்த சிவா பயலுக்கு.
நல்ல வேலைப்பா, நான் டேஸ்ட் பார்க்கன்னு சொல்லி அப்போ தான் நல்லா அரை பிளேட்டு தின்னுட்டேன். இப்போ வயிறு கொஞ்சம் நிறைஞ்சாப்புல இருக்கு.
கீதாக்கா ஒயாமல் கிச்சனுக்கு போனாவோ, எதுவும் தின்றுப்பாவளோ? ஆக மொத்தத்தில் நான் தான் இன்னைக்கு பட்னி.
வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு தான் காத்துக்கிட்டு இருந்தேன், வாங்க.
சீக்கிரம் வாங்கடே, உங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு வச்சு ரொம்ப நேரம் ஆகுது.
சுட சுட பிரியாணி 65 எல்லாம் இருக்கு.
ஆ, வாசம் அங்க தெருமுக்கு வர அடிக்கிக்கா.
<laughs> சரி உட்காருங்க பிள்ளைகளா. முனிசு நல்லா வாங்கி பறக்கி சாப்பிடணும்னா வெக்கப்படக்கூடாது. ஆ சரிக்கா. ஏட்டி சூத்த மூஞ்சி சோனியா, இந்த அக்கா இப்ப அழகா இருக்காங்க பத்தியா?
ஆமாட்டி பரட்டை.
முந்தி ஒரு மாதிரி இருப்பாங்க நெங்கின்னு, இப்போ கல்யாணம் ஆனதும் ஆள் ஸ்டைலா சூப்பரா ஆயிட்டாவோ.
ஆமாட்டி பரட்டை.
என்ன பிரியாணி அண்டாவை தீட்டு வாங்கம்மா, ரெண்டு பேரும் ஆறு இருக்கும், தீட்டு வாங்க சீக்கிரம்.
நல்ல வேலை, நம்மளே போய் தூக்கிட்டு அப்படியே ரெண்டு வாய் அள்ளி போட்டு வந்துடலாம்.
ஏட்டி நீ ஒரு கை பிடிக்க போட்டி.
வேண்டாக்கா, நான் தனியாக தூக்கிட்டு வந்துடுவேன்.
மெதுவா வா, மெதுவா வா.
என்னக்கா பெரிய அண்டா நிறைய போட்டிருக்கீங்க?
முதல்ல உங்க ரெண்டு பேருக்கும்பா, அப்புறம் நாங்க 4 குடும்பம் இருக்கோம்ல, நான் சுந்தரி நெட்டவள்ளி கீதா எங்களுக்கும். சுந்தரி அக்கா வரலையா?
அவள் ஆபீஸ் போயிட்டாட்டி.
இன்னும் எவ்வளவு நாளுக்கா எங்க அம்மா என் கூட பேசாம இருக்கும்? ஐயோ நடையர் நம்ம வீட்டுக்கு வந்து அழக்கூடாதும்மா, கண்ணை தடிச்சுக்கமா, அதெல்லாம் அம்மா பேசிடுவாவோ.
சரி, உங்கள் அம்மாவுக்கு உன்னை விட்டா யாரும் உண்டு? அதெல்லாம் பேசுறட்டி நீ, அதெல்லாம் அழாதனால பிரியாணி தின்னு ஒரு வெட்டு வெட்டு.
முனிஸ், ஏன் அழுதுட்டு இருக்க?
அழக்கூடாது அழக்கூடாது, ஏற்கனவே பிரியாணியில உப்பு கூட்டிட்டோன்னு கவலைப்பட்டுட்டு இருக்க, நீ வேற கண்ணீர் விட்டு உப்பு அதிகமாக்கிறாத டீ.
பிள்ளைகளா, உங்கள் அம்மா எவ்வளவு மட்டமாக ஜோக் அடிக்க பத்தியா?
ஆமாப்பா.
சரி ஆறதுக்குள்ள வச்சிருவோம். முனிசு அழக்கூடாது, சாப்பிடுமா.
நல்லா வெக்கப்படாம சாப்பிடுங்க. ஆ சரிக்கா.
முனிசு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டியா?
இல்லக்கா, அடுத்த வாரத்துல இருந்து போகணும்.
சிவா, நீ எப்ப போற பெங்களூருக்கு?
ஏக்கா, ஒரு பெங்களூர்ல ஒரு 10 நாள் மட்டும் வேலை இருக்குக்கா. அப்புறம் நான் லீவு சொல்லி மாத்தி விட்டு வந்துருவேன். அந்த 10 நாள் மட்டும் கொஞ்சம் இவ்வளோ பார்த்துக்கிடுவீங்களாக்கா?
10 நாளும் நாங்க அங்க போய் இருக்க முடியாதுல்லப்பா, அப்பப்பவே பாத்துக்கிடுதோம்.
ஆமாம், 10 நாளும் அங்கேயே கிடக்க முடியாதுல்ல. ஏற்கனவே எங்கள் அத்தை பாட்டி நிலையா நின்றுட்டு கிடக்கு. அப்பப்போ போய் பார்த்துக்கிட்டதோம். அவள் பெரிய பிள்ளை தானே முனிசு, அதெல்லாம் சமாளிச்சுக்கிடுவா.
ஆமா ஆமா, இன்னும் அவளும் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும்ல, அதெல்லாம் சமாளிச்சுக்கிடுவா. ஒரு அரசு அதிகாரி இது கூட பண்ணலன்னா எப்படி? என்ன முனிசு?
ஆ நான் பாத்துக்கிடுவேன்.
சாப்பாடு செம்ம சூப்பரா இருந்ததுக்கா.
ஏதோ எங்களால ஏண்டதுப்பா. ரொம்ப சூப்பரா இருந்ததுக்கா. ஆ ரொம்ப நன்றிம்மா. சரிம்மா, நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாயந்தரம் உங்க ரெண்டு பேருக்கும் சேலையும் ட்ரெஸ் எடுத்துட்டு வரோம்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, நீங்க இவ்வளோ பண்ணதே பெருசு.
இல்லப்பா, சுந்தரிட்ட சொல்லி விட்டோம், அவ வாங்கிட்டு தான் வீட்டுல மறந்து வச்சு கூட்டிட்டு போயிட்டா. அச்சாவியும் எங்ககிட்ட இல்ல பத்துக்கிட்ட. சாயந்தரம் கொண்டு வரோன்னப்பா.
ஆ சரி சரி சரிக்கா.
நாங்க கிளம்புறோம்க்கா.
அடுத்து யார் வீட்டில் விருந்து?
எங்களை வேற யாருமே கூப்பிடல, நீங்க தான் முதல்ல கூப்பிட்டீங்க. அப்படியா? சரி சரி சரி, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க கூடாதுன்னு.
எப்படிலா நாளைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் எங்க வீட்டுல விருந்து, சூப்பர் பசல் விருந்து.
ஆ சரிக்கா, வந்துருதோம். சரிக்கா, நாங்கள் போயிட்டாரோம்.
ஆ சரிப்பா, சரி சரி. ஒரு வழியா விருந்து வச்சு முடிச்சாச்சுப்பா. எம்மா சீக்கிரம் எங்களுக்கு பிரியாணி வை, பிரியாணி வை, அண்டாவை தூக்கு, அண்டாவை தூக்கு.
ஐ, என்னை மாதிரி எங்கள் ஒரு பிள்ளை நினைக்கி.
எல்லாம் பிரியாணிக்கு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கு. வாங்க தும்போம்.
எங்க வாங்க வாங்க, டக்குன்னு தும்போங்கா, ஆறிற போது.
இது நம்ம சாப்பிட்டுட்டு சுந்தரிக்கு அவ புருஷனுக்கும் ஆபீஸ்ல போய் கொடுத்துட்டு வந்துருவோம் டி. அவ சுந்தரியும் அவளும் ஒரே ஆபீஸ்ல தானே வேலை பார்க்காங்க. அப்புறம் அவ விமலா வீட்லயும் கொஞ்சம் கொடுத்துருவோம்.
இம்மா ஆபீஸுக்கெல்லாம் போயிட்டு வர நேரம் நம்ம சாப்பிட்டு தான் போக முடியும் பார்த்துக்கிடுங்க, அதுக்கு முன்னாடி போக முடியாது.
ஆமா, நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் திருப்பி சூடு பண்ணி எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
சரிக்கா, சரி சரி. முதல்ல எங்கள் புருஷனுக்கு பிரியாணியை வையம்மா, எவ்வளோ நேரமாக உட்காந்துக்கிட்டு இருக்க, சீக்கிரம்.
ஏன் நடுக்கடுத்த மனுஷா அந்த வாரம் இருங்க.
நமக்கு போடுறத விட்டுட்டு அங்கே ஆபீஸுக்கெல்லாம் கணக்கு போட்டு அடக்காளுவோம்.